ராசிபுரம் புதிய பேருந்து நிலைய மாற்றத்திற்கு எதிர்ப்பு வலுக்கக்கூடிய நிலையில் அதிமுகவோடு இணைந்து திமுக தோழமை கட்சியினரும் அமைதி ஊர்வலத்தில் பங்கேற்றனர்.
ராசிபுரம் புதிய பேருந்து நிலையத்தை அணைப்பாளையம் பகுதிக்கு மாற்றுவதாக நகரமன்ற கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதைத் தொடர்ந்து அதிமுக உள்ளிட்ட கட்சிகளும் தன்னார்வ அமைப்புகளும் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. ராசிபுரம் பேருந்து நிலைய மீட்பு கூட்டமைப்பு என்ற அமைப்பு ஏற்படுத்தப்பட்டு பேருந்து நிலையத்தை மாற்றுவதை கண்டித்து ஐந்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த கூட்டமைப்பில் அதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகள், மதிமுக, திராவிட விடுதலைக் கழகம், இந்திய முஸ்லீம் லீக், தேமுதிக போன்ற கட்சிகள் மற்றும் அமைப்புகளின் நிர்வாகிகள், தொண்டர்கள் பங்கேற்றனர். கூட்டமைப்பின் முதல் தீர்மானமாக இன்று ராசிபுரம் நகர் முழுவதும் முழு கடையடைப்புக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் முழு கடையடைப்பை ஆதரிக்க வலியுறுத்தி அதிமுக நகர செயலாளர் பாலசுப்ரமணியன் தலைமையில் திமுகவின் தோழமை கட்சிகளான சிபிஎம், மதிமுக, முஸ்லீம் லீக் கட்சியினர் ஊர்வலமாக சென்றனர். அப்போது பேருந்து நிலையத்தை மாற்றினால் ராசிபுரம் மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்று முழக்கம் எழுப்பினர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.